முப்பத்தாறாம் ஆண்டு ஸ்ரீ சங்கடகர கணபதிக்கு முன்னிட்டு இன்றைக்கு வந்து ஸ்ரீ சங்கடகர கணபதிக்கு ஸ்ரீ பாண்டுரங்க கணபதி அலங்காரமும் வெகு விமர்சனம் செய்தோம். மும்பை லால் பார்க் மகாராஜ் கணபதி அலங்காரமும், ஸ்ரீ ஸ்ரீனிவாச பத்மாவதி திருக்கல்யாண கோலமும், ஸ்ரீ சிவ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண கோலமும், சுவாமி ஐயப்பன் அலங்காரமும், ஸ்ரீ முருகன் அலங்காரமும், குபேரன் லட்சுமி குபேர அலங்காரமும் மற்றும் அனைத்து அலங்காரமும், ஆதிசக்தி உருவமான அம்பாள் நவதானிய அலங்காரமும் செய்திருப்பதால் சௌராஷ்ட்ரா நண்பர் குழு ஸ்ரீ சங்கடஹர மகா கணபதி சௌராஷ்ட்ரா நண்பர் சார்பாக முப்பத்தாறாம் ஆண்டு செய்து கொண்டே இருக்கின்றோம். பக்தர்கள் அனைவரும் இதில் கலந்து கொண்டு சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்கும்படி மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பொதுமக்கள் பார்வைக்கு எத்தனை நாள் வச்சிருக்கீங்க?
சனிக்கிழமை வரைக்கும் வச்சிருக்கோம். நாளைக்கு மூன்றாம் நாள் ஸ்ரீ சுவாமிக்கு விநாயகருக்கு ஸ்ரீ சித்தி புத்தி சுபம் லாபம். நாளைய தினம் ஸ்ரீ சங்கடகர கணபதிக்கு சித்தி புத்தி சுபம் லாபம் கணபதி அலங்காரமும், ஸ்ரீ உற்சவருக்கு ஊஞ்சல் உற்சவ அலங்காரமும் செய்ய இருப்பதால் நமது பகுதியில் இருக்கும் அனைத்து பகுதியில் இருக்கிற அனைவரும் இங்கு வந்திருந்து ஸ்ரீ சங்கடகர அருளை பெற்றுக்கொள்ள வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். சகல விதமான சங்கடங்கள் போக்கும் மகா சங்கடாச்சதி கணபதிக்கு அனைவரும் வருக வருவோம் என்று சௌராஷ்ட்ரா நண்பர்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த இடம் எங்க இருக்கு? லொகேஷன்?
சேலம் செவ்வாய்பேட்டை சௌராஷ்டிரபுரம் சிரோட்டஸ் மைதான் பின்புறம் தாண்டவராயன் தெரு.
எத்தனை பேருக்கு அன்னதானம்?
ஒரு மூ ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு கொடுக்க போறோம் இன்னைக்கு.
தினசரி அன்னதானம்?
ஆமா, தினசரி அன்னதானம் உண்டு.
உங்க பேர் சொல்லுங்க.
K S Balraj, M S Sivaji, Shankar, Ravi, Suresh, Venkatesh எல்லாம் நண்பர் குழு சார்பாக யாதவகுமார் அனைவரும் இதில் அவரவர் ஃப்ரெண்டுகள் மூலியமாக சௌராஷ்டிரா நண்பர் குழு மூலமாக சென்று இருக்கிறோம். அனைவரும் சௌராஷ்டிரா நண்பர்கள் சார்பாக இதை வருடா வருடம் செய்து கொண்டே இருக்கிறோம், சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் அனைவரும் வந்து நல்ல நல்லுள்ளங்களுக்கு மிகவும் நன்றி.
वरदरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये। हर हर पार्वती महे महादेवा। ஓம் ஸ்ரீ ஸ்ரீ குருப்யோ நமஹ.
ஸ்ரீ வெங்கடாச்சாரிய சந்நிதஸ்தம் குருவே நமஹ. இன்று நேற்று விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு தாண்டவராயன் சேவாப்பேட்டை தாண்டவராயன் பக்த ஜனர்கள் சேர்ந்து அஹ், வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து இன்றைக்கு பா- பாம்பே லால் பக் விநாயகர் அலங்காரமும், ஆம், சர் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண உற்சவமும், பெருமாள் பத்மாவதி சமேத ஸ்ரீ பெ- பெருமாள் திருக்கல்யாண உற்சவம், ஆ, முருகர் ப- லக்ஷ்மி குபேர் ந- நவதானியத்துல எல்லாமே சிறப்பாக செஞ்சிருக்காங்க. எல்லாரும் வந்து தரிசித்து ஆ, இன்புற்று வாழ வேண்டும் என்பது தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாம தாரகம் சதா பஜரே,
ராம நாம தாரகம் சதா பஜரே,
சதா பஜரே ஹரே சதா பஜரே,
சதா பஜரே ஹரே சதா பஜரே.
ராம நாம தாரகம் சதா பஜரே,
ராம நாம தாரகம் சதா பஜரே,
சதா பஜரே ஹரே சதா பஜரே,
சதா பஜரே ஹரே சதா பஜரே. கிருஷ்ண நாம தாரகம் சதா பஜரே,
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 சதா பஜரே ஹரே சதா பஜரே,
சதா பஜரே ஹரே சதா பஜரே.
రంగనామ తారకం సదా భజరే,
రంగనామ తారகம் சதா பஜரே,
రంగనామ తారకం సదా భజరే,
రంగనామ తారகம் சதா பஜரே,
రంగనామ తారకం సదా భజరే,
రంగనామ తారகம் சதா பஜரே.
రంగనామ తారకం సదా భజరే.
பாண்டுரங்க நாம தாரகம் சதா பஜரே.
పాండురంగనామ తారకం సదా భజరే.
பாண்டுரங்க நாம தாரகம் சதா பஜரே.
సదా భజరే హరే సదా భజరే.
சதா பஜரே ஹரே சதா பஜரே.
విఠల నామ తారకం.